Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை, விடுதலை கொடுக்கிறார். நீங்கள் இதுவரைக்கும் சோர்ந்திருக்கலாம், பலவீனப்பட்டிருக்கலாம். இந்த நாட்கள் வரைக்கும் இதோ ஒரு விடுதலையற்ற சூழ்நிலையிலே உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய கையின் பிரயாசம், உங்களுடைய வாழ்க்கை பல வருஷங்களாய் கட்டப்பட்டது போல இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், எல்லா விதத்திலும் ஒரு பலவீனத்தையே பார்த்து கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களோடு இன்றைக்கு பேசுகிறார். தீர்க்க தரிசனமான வார்த்தையிலே உங்களை சந்தித்து உங்களை விடுவிக்கப் போகிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தை நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுக்களை அறுப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சிறையிருப்பில் இருக்கிற அந்த கடைசி காலகட்டத்தில் இருக்கிற விடுதலையாக போகிற ஜனங்களுக்கு நாகூம் என்ற தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் ஆறுதலாய் பேசுகிறார். நாகூம் என்றால் ஆறுதல். அவன் வார்த்தையை பாருங்கள். நிறைய சூழ்நிலையில தேவன் தமது ஜனத்தின் மேல் கோபம் கொண்டு புறஜாதிடத்தில் விற்று போட்ட பொழுது, ஆனால் தேவன் மனமிறங்கி தீர்க்கதரிசியின் மூலமாய் நுகத்தையும் கட்டுக்களையும் அறுத்து முறிக்கிறவராய் இருக்கிறார். நுகம் என்றால் கழுத்திலே போட்டு அப்படியே அடக்கி வைக்கிறது. ஆனாலும் பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் நம்மேல் இரக்கம் வைக்கிறார். யாக்கோபு இருபது வருஷமாய் லாபானிடத்தில் அடிமைப்பட்டிருந்தான். அவனை நுகம் போல அவன் பூட்டி வைத்து இருபது வருஷம் வேலை வாங்கி அவனுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் அவன் எடுத்துக்கொண்டான். ஆனால் அவன் கர்த்தரோடு போராடி கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்ததினாலே யாக்கோபு லாபானிடத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு ரெண்டு பரிவாரங்களோடு கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தரிடத்தில் ஜெபியுங்கள், கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். கர்த்தரை எப்பொழுதும் நீங்கள் முன்வைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில எத்தனை வருஷத்தின் நுகம், வேலை ஸ்தலத்திலே, வியாபாரத்தில், உங்கள் குடும்ப சூழ்நிலையிலே, எதுல நீங்கள் நீங்கள் நுகம் பூட்டப்பட்டது போல எத்தனை பேர் எந்தெந்த காரியத்தில் உங்களை நுகம் போல பூட்டி வைத்திருந்தாலும் உங்களை விடுவிப்பார். ஹல்லேலூயா. அதோடு கூட பாருங்கள், மீதியானியர் தேவனுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனுடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் திருடிக் கொண்டு போனார்கள். காரணம் என்ன? மீதியானியரை கர்த்தர் அனுமதித்தார். அவர்களுடைய பெரிய ஒரு பாரம், எல்லா கையின் பிரயாசத்தையும் அந்த மீதியானியர் ஒரே இரவிலே திருடி கொண்டு போவார்கள். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை தேடாத நிமித்தம், நாம் கர்த்தரை சேவிக்காத நிமித்தம் சில நுகங்கள், சில கட்டுக்கள் வரலாம். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், கிதியோன் என்ற ஒரு மனுஷனை வைத்து அந்த நுகத்தை முறிக்கிறார், கட்டுக்களை அறுக்கிறார், அவர்கள் இழந்ததை திரும்ப கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். கவலைப்படாதிருங்கள், ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பி வருவோம், ஆண்டவர் சமூகத்தை தேடுவோம், ஆண்டவரை மாத்திரம் பற்றி கொள்வோம். காரணம், அவர் ஒருவரே நம்மை விடுவிக்கிறவர். இன்றைக்கு உங்கள் சூழ்நிலை என்ன? உங்களுடைய வாழ்க்கையினுடைய போராட்டம் என்ன? எத்தனையோ கடன் பிரச்சனை, எத்தனையோ பற்றாக்குறை, வேலையில்லாத பிரச்சனை, ஏதோ ஒரு நுகம், ஏதோ ஒரு கட்டு உங்களை முன்னேற விடாமல் போராடி கொண்டிருக்கலாம். உங்களுடைய ஆசீர்வாதத்தை பூட்டி வைத்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் விடுவிக்கிறார். இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு விடுதலை நீங்கள் பார்க்க போறீர்கள். கடைசியாக பாருங்கள், பதினெட்டு வருஷம் கூனியா இருந்த ஒரு பெண்ணுக்கு இயேசு விடுதலை கொடுத்தார். லூக்கா பதிமூணாம் அதிகாரம் பன்னெண்டு வேத வசனத்தின்படி அவள் கூனியா எவ் எல்லளவு நிமிர முடியாமல் இருந்தாள். உங்கள் வாழ்க்கையில கூட சில காரியங்களிலே நிமிர்ந்து நிற்க முடியாமல், மேன்மை அடையாமல், ஆசீர்வாதமாய் இருக்க முடியாமல், குடும்பம் குடும்பம் சந்ததி சந்ததியாய் சில இழப்புகள், சில தடைகள், சில தாமதங்கள், திருமண தடைகள், இப்படி குழந்தை பாக்கி இல்லாத நிலைமைகள், ஒன்றுமே கையிலே சம்பாத்தியங்கள் தங்காத நிலைமைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையில தொய்ந்த நிலைமைகள், தலைக்குனிவுகள், இதெல்லாம் இன்றைக்கு மாற்றப் போகிறார். காரணம், பிசாசு கட்டி வைத்திருந்தான், பிசாசு நுகத்தை போட்டு பதினெட்டு வருஷம் பூட்டி வைத்திருந்தான். இயேசுவின் கரம் விடுவித்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களை தொடுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எல்லாரும் ஒப்பு கொடுங்க, வாலிப பிள்ளைகள் ஒப்பு கொடுங்க. ஏதோ ஒரு நுகம், ஏதோ ஒரு கட்டு உங்களை மறைமுகமாக நேரடியாக ஏதோ ஒரு வழியில சூழ்ந்திருக்கலாம். இப்பொழுது ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நாங்களும் உம்மை நோக்கி பார்த்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். நுகத்தை முறித்து கட்டுக்களை அறுக்கிறவராய் வெளிப்படுகிறீர். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் ஒரு வல்லம் இறங்கட்டும், ஒவ்வொரு குடும்பத்துக்குள் வல்லம் இறங்கட்டும், ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையில, வாழ்வு பிள்ளைகள் வாழ்க்கையில, வேலை ஸ்தலங்களிலே வல்லம் இறங்கட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேர் மேலும் வல்லமை இறங்குவதாக. லாபானிடத்திலிருந்து யாக்கோப்பை விடுவித்தது போல எங்கெல்லாம் ஆண்டவரே இவர்கள் அடிமைப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவரே இந்த ஜனத்தை ஆண்டவர் நுகம் போல பூட்டி வைத்து ஆசீர்வதிக்க கூடாதபடி தடை பண்ணுகிறார்களோ, எல்லாம் முறிக்கப்பட்டு என்னுடைய விடுவித்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, மீதியானியரை போல நாங்கள் சிக்கிக்கொண்ட காரியங்கள், ஆண்டவரே மீதியானியர் இடத்திலே சிக்கிக்கொண்ட எங்களுடைய ஆசீர்வாதங்களை விடுவித்து தரும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மை தேட, உம்மை சமூகத்தில் வர, மீண்டும் உம் பாதம் பணிய ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இத்தனை வருஷ காலமாக எங்கள் வாழ்க்கையில் இருந்த எல்லா அன்று கூன் போன்ற காரியங்கள், நுகங்கள், கட்டுக்கள் அறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு போவதாக என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் தலை நிமிர்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இந்த நிமிஷத்திலே வல்லமை இறங்குவதற்காய் நன்றி. வியாதி நுகம் முறிக்கப்படட்டும், கடன் என்ற நுகம் முறிக்கப்படட்டும், பிரிவினை என்ற நுகம் முறிக்கப்படட்டும். எல்லா விதமான பகை, எல்லா விதமான வேதனை எல்லாம் முறிக்கப்படட்டும். பிசாசின் கட்டுகள், பில்லி சூனியங்கள், செய்வினை மாந்திரிகங்கள் முறிந்து விழுவதாக இயேசுவின் நாமத்தில். கர்த்தர் விடுவிக்கிறீர், உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என்று முதல் விடுவிக்கப்பட்டீர்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். God bless you.